உங்கள் கால தேக்குறுதியை நம்பினோம் நிற்கிறோம் நிற்கிறோம் தெருவிலே நிற்கிறோம் தமிழக முதல்வரே தமிழக முதல்வரே வான்மை முதல்வாரே முதல் தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன ஆச்சு எம் ஜெயந்தி மாநில தலைவர் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர் நல சங்கம் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தில் நாங்கள் கொடுக்க வேண்டிய கோரிக்கை மூன்றே மூன்று கோரிக்கை தான் ஒன்று மாநில அரசு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தமிழக அரசின் மூலமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மூலமாக நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது விதியின்படி எங்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்துள்ளார் இரண்டாவது இதே தமிழ்நாடு அரசு ஊழியர் நல சங்கத்தின் மூலியமாக டான்சாக்ல அமைந்துள்ள ஊழியர்களுக்கு பணி நிரந்தரம் கொடுத்துள்ளார்கள் மூன்றாவது ராஜஸ்தான் ஒரிசா இப்படிப்பட்ட மாநிலங்களில் இப்போது பணி நிரந்தரம் செய்யப்பட்டு இதே எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் பணிபுரிகிறவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளது அதே போல் எங்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் அடுத்தபடியாக நாங்கள் இருபத்தி ஓராவது ஆண்டு இப்பொழுது நாங்கள் பணி தொடங்கப்பட்டிருக்கிறது நாங்கள் இந்த பணியை ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒவ்வொரு வருடமும் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை எங்களை ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை எங்களுடைய சிக்னேச்சர் வாங்கி திரும்ப எங்களுக்கு பணியை வந்து புதிதாக கொடுக்கப்படுகிறார்கள் இப்படிப்பட்ட பணியினை நாங்கள் தொடர்ந்து இருபது வருடமாக நாங்கள் செய்து வருகிற எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை எந்த ஒரு ஈபிஎப்பும் கல்ல இல்லை எங்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு காப்பீடு திட்டம் இல்லை இறப்பு நீதியும் கிடையாது வருகிற குழந்தைகள் எங்களுடைய சந்ததிகள் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் எந்த ஒரு நிரந்தரமான ஒரு விஷயத்தை கொண்டு போக முடியாமல் இப்போது நாங்கள் வருடமாக நிறைய பேர் வரும் ஒரு அறுபது பேருக்கு மேற்பட்டு இதில் இறந்து இந்த இறந்தவர்களுக்கு எந்த நிதியும் கிடையாது ஈபிஎப்பும் இல்லாத அவர்கள் நிதியை இல்லாமல் இறந்து அந்த கொழுமங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறாங்க இப்போது இருக்கிற இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த பணியில நாங்கள் இருக்கிறோம் இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று அவர் வாக்குறுதியில நூத்தி ஐம்பத்தி மூணாவது விதி ஆண்டுகளுக்கு மேலாக பணி புரிந்தால் உங்களை நிரந்தரப்படுத்துவோம் என்று விதிமுறைல சொல்லப்பட்ட ஒரு வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் எங்களுக்கு கோரிக்கை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அவர்களிடம் தலைமை தலைமை இடத்துல கேட்டு கொண்டிருக்கிறோம் இதற்கு உண்டான பதிலை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் தொடர்ந்து எங்களுடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு பதில் கொடுத்தாவிட்டால் தொடர்ந்து இந்த போராட்டம் அடுத்த மாதம் நாலாம் தேதி இதே நாலாம் தேதி இரண்டாவது மாதம் இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாவது முறை இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடரும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் எங்களுடைய நிர்கதியை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு கோரிக்கை நிறைவேற்ற உங்களுடன் நாங்கள் அன்புடன் கேட்கல நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் கோரிக்கை வென்றெடுக்க நீங்க தான் காரணமா இருக்கிறீங்க இருபது வருஷமா கஷ்டப்பட்டது எவ்வளவு ஒன்றுமில்லாத இந்த நேரத்தில் ஒரு பைசா கிடையாது ஒரு நிதியே கிடையாது ஒரு குடும்பமும் நிற்க நிற்கப்பட்ட இந்த காலகட்டத்தில் எங்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அதேபடியா மாநில மாநில ஸ்டேட் லெவல்ல எப்படி ஒரிசா நம்ம ராஜஸ்தான் இப்படி செய்யப்பட்டிருக்கிற அந்த ஜீவ பிரகாரம் எங்களை நீங்கள்

இந்த எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணி புரிந்தால் நாங்கள் வந்து பணி நிரந்தரம் செய்வோம் என்று அறிவித்தது அதே நேரத்தில் கடந்த ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்ச் இருபத்தஞ்சு அன்று தமிழக அரசு எங்கள் சங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கை கொடுத்துருந்தோம் அதுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வாக்குறுதிப்படி உங்களை பணி செய்ய முடியாது என்று தமிழக அரசு கூறுகிறது தமிழக அரசு தேர்தல் வருவதற்கு முன்பு வாக்குறுதி அளித்து விட்டு எழுத்துப்பூர்வமாகவே எங்களுக்கு எங்களுடைய திட்ட இயக்குனர் அவர்கள் வந்துட்டு எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க இது எந்த விதத்தில் நியாயம் இப்ப எல்லாருடைய கோரிக்கைகளும் வந்துட்டு தமிழக அரசு பரிசீலிப்பதாக சொல்லும் போது எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு ஊழியர்களை மட்டும் நாங்கள் உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதிப்படி முன்னுக்கு பின் முரணாக இந்த எங்களுக்கு பதில் கெடுதும் எழுத்துப்பூர்வமாக வந்துட்டு கொடுத்துள்ளார்கள் இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் தேர்தல் வாக்குறுதி மாறாக தமிழக அரசு இவ்வாறு செய்வது இந்த ஆட்சிக்கு ஒரு அவப்பெயரை மக்கள் மத்தியில் ஈடுபடுத்தும் அதே போல் வந்து நாங்கள் மக்கள் தொட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் பணிபுரிந்து வருகிறோம் நேரடியாக கிட்டத்தட்ட இன்னைக்கு எச்ஐவி எயிட்ஸால் பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மக்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் நாங்கள் நேரடியாக பணிபுரிகிறோம் எங் நாங்கள் மண் நிறைவோடு பணிபுரிந்தால்தான் நாங்கள் மக்களுக்கு சரியான ஆலோசனையும் மருத்துவ சிகிச்சையும் வழங்க முடியும் அதனால் வந்துட்டு தமிழக முதல்வர் இதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் எடுத்துக்கொண்டு எயர்ஸ் கட்டுப்பாட்டு ஊழியர்களை பணி நியந்திரம் செய்ய வேண்டும் என்று அறிவிக்க என்று கேட்டுக்கொள்கிறோம் அதே போல் வந்து எங்களுடன் பணிபுரிக எங்களுடனே எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தில் பணி செய்கிற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டு முதல் கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீத ஊதி வேறுபாடு இருக்குது அரசு ஒரே திட்டத்தில் ஒரே பணியை செய்து வருகக்கூடிய ஐசிடிசி மையங்களில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு இருபது சதவீதத்துக்கு மேல் வந்து ஊதிய வேறுபாடு உள்ளது இந்த ஊதிய வேறுபாடு உடனடியாக கலந்து கலைந்து அனைவருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் வந்து அவர்களுக்கும் இருபது சதவீதம் ஊதிய வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் நாங்கள் மாநில செயற்குழுவை கூட்டி அடுத்த கட்ட போராட்டங்களுக்கு மிகவும் பலமாக போராடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துள்ள நன்றி வணக்கம் மாநில பொதுச்செயலாளர் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அனைத்து ஊழியர்கள் நலச்சென்னும்